உடனுக்குடன் நேரலையில் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மின்சாரம் தாக்கி விவசாயி பலியாகி உள்ளார். இந்நிலையில் நிவாரணம் கோரி விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அது தொடர்பான காட்சிகளை பார்த்து வருகிறோம். பலியான விவசாயியின் குடும்பத்திற்கு நிவாரண நிதி மற்றும் அரசு வேலை வழங்க கோரி உடலை வாங்க மறுத்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். முதுகுளத்தூரில் நடைபெறும் போராட்டத்தில் உறவினர்கள், விவசாயிகள் நூற்றுக்கணக்கானோர் பங்கேற்றுள்ளனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராமமூர்த்தி வழங்க கேட்கலாம். வணக்கம் ராமமூர்த்தி, போராட்டம் குறித்தான கூடுதல் விவரங்கள்.
நிச்சயமாக அறுந்து கிடந்த மின் கம்பியை மின்சாரம் தாக்கி விவசாயி பலி. அவரை காப்பாற்ற சென்ற அவருடைய மகன் காயமடைந்துள்ளார். உடலை வாங்க மறுத்து தமிழக விவசாய கால்நடை வளர்ப்போர் பாதுகாப்பு கட்சி சார்பில் நிவாரண நிதி மற்றும் அரசு வேலை கேட்டு முதுகுளத்தூர் மின்வாரிய அலுவலகம் முன்பு நிவாரணத் தொகை வழங்கக்கோரி 500க்கும் மேற்பட்டோர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அப்போது மாற்றுப்பாதை அமைத்ததால் அந்த மாற்றுப்பாதையை மீண்டும் சாலை மறியலை ஆரம்பித்தார். அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் அருகே உள்ள மேலத்தூர் கிருஷ்ணாபுரம் கிராமத்தை சேர்ந்த சித்திரவேல் என்பவர் கடந்த 2ஆம் தேதி காலை மேலத்தூர் பகுதியில் உள்ள அவருடைய ஆட்டு கிடைக்கு சென்ற போது தரையில் அறுந்து கிடந்த மின்கம்பியால் இழுத்து சித்திரவேல் சம்பவ இடத்தில் உயிரிழந்துள்ளார். அவரை காப்பாற்ற வந்த அவருடைய 11ஆம் வகுப்பு படிக்கும் மகன் அந்த இடத்தில் மின்சாரம் தாக்கி காயமடைந்தார். அவரை சிகிச்சைக்காக ராமநாதபுரம் அரசு மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டனர். சித்திரவேல் இறந்தவரே அந்த நிவாரணம் கேட்டு முதுகுளத்தூர் அரசு மருத்துவமனை முன்பு சாலை மறியலில் மற்றும் உள்ளிருப்பு போராட்டத்தில் சித்திரவேல் உடலை நிவாரணம் வழங்கும் வரை பெற்றுக்கொள்ளப் போவதில்லை என்று உறவினர்கள் தெரிவித்து உள்ளிருப்பு போராட்டம் ஈடுபட்டனர். இதனால் சித்திரவேல் உடல் இதுவரை வாங்கப்படவில்லை. இறந்தவர் உடல் பரமக்குடி அரசு மருத்துவமனையில் குளிர்சாதன பிரேத கூடத்தில் உள்ளது. இறந்தவரின் குடும்பத்துக்கு 1 கோடி ரூபாய் நிதி நிவாரணம் வழங்கவும் மனைவிக்கு அரசு வேலை மற்றும் மின்வாரிய அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி முதுகுளத்தூர் மின்வாரிய அலுவலகம் முன்பு உறவினர்கள் மற்றும் தமிழக விவசாய கால்நடை வளர்ப்போர் பாதுகாப்பு கட்சி நிறுவன தலைவர் சரவணன் சார்பில் சுமார் 500க்கும் மேற்பட்ட சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் முதுகுளத்தூர் பரமக்குடி செல்லும் சாலையில் பாதிப்பு அதிக அளவில் ஏற்பட்டு வருகிறது. இது போக்குவரத்து பாதிப்புக்காக போலீசார் பேருந்துகளை மாற்றுப்பாதை அமைத்து அதனை நடத்தி வந்தனர். அந்த மாற்றுப்பாதை வழியாக செல்வதை தடுத்து நிறுத்துவதற்காக முதுகுளத்தூர் ஆற்று பாலத்தில் பொதுமக்களும் மீண்டும் சாலை மறியலில் ஈடுபட்டதால் 2 மணி நேரத்துக்கு மேல் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனால் பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருகின்றனர்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராமமூர்த்தி.